கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது தேவ அன்பு சகலத்தையும் நம்பும். இந்த சகலத்தையும் நம்பும் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்றது இல்ல. இந்த உலகத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எல்லோரையும் போல இந்த ஒரு பிரச்சனை, எல்லோரையும் போல ஒரு துன்பம், எல்லோரையும் போல ஒரு தோல்வி, எல்லோரையும் போல ஒரு கட்டு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஏற்றுக்கொள்றது இதற்கான அர்த்தம் அல்ல. தேவ அன்பு சகலத்தையும் நம்பும் என்பது நம்முடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவருடைய வார்த்தையை நம்புவது, அவருடைய அன்பை நம்புவது. அந்த சூழ்நிலைகள்ல அவருடைய வார்த்தை என்ன சொல்லி இருக்கிறதோ அதை எதிர்பார்ப்பது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்புகிறது அப்படிங்கிறது நம்முடைய விருப்பத்தை மாத்திரம் அது குறிக்கல. நான் அதை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனையே பார்த்து கொண்டிருக்கிறது இல்ல. எனக்கு இது கிடைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறது மாத்திரம் இல்ல. இது ஒரு செயல், இது ஒரு ஆக்ஷன். இந்த நம்புகிறதுங்கிறது ஒரு ஆக்ஷன். விடாமுயற்சியோடு, நம்பிக்கையோடு, சூழ்நிலைகளுக்கு மத்தியில தேவனுடைய அன்பை நம்புவது, அவருடைய வார்த்தையை நம்புவது, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. நம்புறது அப்படின்னு சொன்னா அதற்கு நம்ம கீழ்ப்படுகிறது. இதுதான் சகலத்தையும் நம்பும் என்பதற்கு அர்த்தம். ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். வேதத்திலிருந்தே உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். ரோமர் 4:18.
உன் சந்ததி இவ்வளவாயிருக்குமென்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார்.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார். ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாமை குறித்து வேதத்துல அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த விசுவாசிகளின் தகப்பன், அவர் விசுவாசத்துல அதிகமாக அவர் பெருகி இருந்தார், அவர் பலப்பட்டு இருந்தார். அதனால் அவரால் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்க முடிந்தது. அதனால் அவரால் அவருடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் விசுவாசத்தோடு உறுதியாக நிற்க முடிந்தது என்று நாம் சொல்லுவோம் என்றால் இந்த வசனம் அவ்வாறாக சொல்லவில்லை. உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும். அந்த வார்த்தைய நம்புகிறதற்கு சூழ்நிலைகள்ல வாய்ப்பே இல்லை, அதற்கான அறிகுறியே இல்லை. உலகத்தால் முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு இடம், உலகத்தால் அதற்கு மேல வழி இல்லை, டெட் எண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல உலகத்தால் அதற்கு முடியாது, அதுக்கு மேல அதுல எதுவும் செய்ய முடியாது, முடிந்து போனது, மரித்து போனது என்று சொல்லப்பட்ட ஒரு சூழ்நிலை, நம்புகிறதற்கு ஏதுவே இல்லாத சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் அவர் நம்பிக்கையோடு விசுவாசித்தாராம். இந்த வசனம் ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, in the presence of God, அவருடைய பிரசன்னத்தில். பிரியமானவர்களே, நாம இன்னைக்கு இந்த சூழ்நிலையில நம்ம நின்று கொண்டிருக்கலாம். அவருடைய வார்த்தையை நான் நம்பணும்னு நான் நினைக்கிறேன், அதை நான் விசுவாசிக்கணும்னு நினைக்கிறேன், அதற்கேற்ற சூழ்நிலை எனக்கு இல்லை. என் சூழ்நிலைகள்ல மாற்றம் தெரிந்தால் என்னுடைய சோர்வு என்னை விட்டு போகும் நீங்க நினைக்கலாம். அந்த சோர்வு உங்க சூழ்நிலைகளை மாற்றம் தெரிவதினால் போறது இல்லை. அப்படி அது தேவனுடைய வல்லமை வெளிப்படாது. நீங்க சோர்விலிருந்து வெளிப்படும் போதுதான், நீங்க சோர்விலிருந்து வெளியே வரும் பொழுதுதான் உங்க சூழ்நிலைகள்ல மாற்றம் தெரியும். நம்புகிறதுக்கு ஏதுவே இல்லாத சூழ்நிலையில அவருடைய வார்த்தைய, அவருடைய அன்பை நம்ப வேண்டும் என்றால் அது அவருடைய பிரசன்னத்துலதான் நம்மளால நம்ப முடியும். ஆபிரகாம் அப்படிதான் அந்த இடத்துல அவர் நம்பிக்கை வைத்தார், தேவனுடைய பிரசன்னத்தில். இந்த பிரசன்னம் அப்படின்னா, நான் எங்க மீட்டிங் நடக்குது நான் போகணும், நான் ஆலயத்துக்கு போகணும், இல்ல நான் ஜெப கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நல்ல விஷயம்தான், அது ஒரு ஆவிக்குரிய ஐக்கியம்தான். அவருடைய பிரசன்னம் என்பது என்றைக்காவது எப்பொழுதாவது வாரத்தில் ஒரு முறை இருக்கின்ற அனுபவம் அல்ல, எப்பொழுதுமே நாம் இருக்கின்ற ஒரு அனுபவம். அவருடைய பிரசன்னம் என்பது நம்ம எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது அல்ல, நம்முடைய சிந்தனையில் எதை வைத்திருக்கிறோம் என்பது.
அவருடைய வார்த்தை தான் அவரது பிரசன்னம். அவருடைய வார்த்தையில் அவருடைய சமாதானம் இருக்கிறது, அவருடைய வாழ்வு இருக்கிறது, அவருடைய அன்பு இருக்கிறது, அவருடைய வல்லமை இருக்கிறது, அவருடைய இயல்பு இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி மனு உருவாகி கிருபையினாலும் சத்தியம் நிறைந்தவராகவும் நமக்குள்ளே வாசம் செய்தார் என்று யோவானில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை நீங்க உங்க சிந்தனைகள்ல தரித்து கொள்றது, அவருடைய வார்த்தையை உங்க சிந்தனைகள்ல நீங்க தியானித்து கொண்டிருக்கிறது அவருடைய பிரசன்னத்தை உங்களிடத்தில் வெளிப்படுத்தும். அதுதான் நீங்க அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறது எப்பொழுதும். இந்த அனுபவத்தை ஆபிரகாம் பெற்றிருந்தார். இதுதான் வசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். ரோமர் 15:13.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும் படிக்கு. நம்பிக்கை எங்க இருந்து வருதா? மனித வார்த்தைகள்ல இருந்து இல்ல, சூழ்நிலைகள்ல இருந்து இல்ல, ஒருத்தங்க எனக்கு தயவு காண்பிக்கிறேன் என்று வாக்கு பண்ணியதினால் அல்ல, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நம்முடைய நம்பிக்கை பெருகும் படிக்கு நம்பிக்கையின் தேவன். நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அவர் நம்பிக்கையின் தேவன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இன்றைக்கு நீங்க எந்த இடத்துல நம்பிக்கை இழந்து நின்று கொண்டிருந்தாலும் சரி, நம்பிக்கையின் தேவன் உங்களை அழைக்கிறார். உங்கள் வாழ்வில் செயல்பட காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை தருகிறார். உங்கள் வாழ்க்கையில அவருடைய நன்மையையும் அன்பையும் அவருடைய விடுதலையும் வாழ்வையும் வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அந்த சந்தோஷமும் சமாதானமும் விசுவாசத்துலதான் பெருகும். அந்த சந்தோஷமும் சமாதானமும் விசுவாசத்துல பெருக பெருக நம்முடைய நம்பிக்கையும் பெருகும். இதையெல்லாம் உங்களிடத்தில் உருவாக்க ஆவியானவர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.